ரிஷபராசி என்பர்களே, சனி குரு ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கம் இருபத்தேழு வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படியான பலனாக அமைய போன்றது இந்த சனி குரு ராகு கேது பெயர்ச்சி என்பதையும் பார்த்து சுருக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படி என்பதையும் பார்க்கலாம். சனி ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த கிரகங்கள் சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சனி பெயர்ச்சி பலனானது சனி இருக்கும் இடம் ரிஷபராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இது உங்களுக்கு தர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும். தொழில் மற்றும் வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். இது சனியினால் மட்டும். அது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி மாறுற வரைக்கும் இந்த பத்தாம் இடத்தில் சனி இருந்து ரிஷபத்தில் ராசிக்காரர்களுக்கு இவ்வாறான பலன்களை வழங்கப் போகின்றார். பேந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நடைபெறும். நடைபெற்று அன்றுக்கு பிறகு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் செல்லுவார். அவ்வளவு வரைக்கும் பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பார். சரியா? அது மட்டுமில்லாமல் எல் பன்னெண்டு ராசிக்கும் சனி பெயர்ச்சியானது ரெண்டு பஞ்சாங்கப்படி பேச்சுகள் நடைபெறுகின்றது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சியானது ஒரு இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்றது. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கப்படி மாறுற சனி பெயர்ச்சியைத்தான் கோயில்களில் செய்வார்கள். இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்றது. சரி, சனி இருக்கும் இடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். இது உங்களுக்கு தர்ம யோகத்தை, அதாவது நல்ல யோகமான பலனை கொடுக்கும். தொழில் மற்றும் வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் அடுத்தடுத்து வரும். தேங்கி கிடந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். பொருளாதார வருமானம் திருப்தியாக இருக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மரியாதையும் கிடைக்கும். எனினும் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சென்று முதலாம் இடத்தில் ஜென்மச்சனியாக அமர்ந்தார். அதிலிருந்து ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் சென்று லாபச்சனியாக அமர்ந்து இன்னும் நல்ல பலன்களை சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார்.
அதாவது பத்தாம் இடத்து சனியையும் விட பதினோராம் இடத்து சனி உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களை வழங்குவார். மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் சனி பகவானால் சிறு சிறு பிரச்சனைகள், தொழிலில் கொஞ்சம் அழுத்தங்கள் இருந்தாலும் ரிஷபராசி என்பவர்களை மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு சனி பகவானானவர் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்த பிறகு உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார். அதாவது லாபமாக இருக்கும், பண வரவு அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கலாம், மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். அடுத்தது இது சனி மட்டும். அடுத்தது குரு. சனி குரு ராகு கேது பேச்சு பலனைத்தான் பார்க்க போறோம். அடுத்த குரு இருக்கும் இடம் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும் பகுதிக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார். இது தனஸ்தானம் என்பதால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சுப நிகழ்வுகள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் குறிப்பாக திருமணம் மற்றும் குழந்தை பேறு ஆகியவை கைகூடி வரும். ஆரோக்கியம், உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நாள்பட்ட நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். பெந்து குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு பிறகு மூன்றாம் இடத்துக்கு சென்று இன்னும் நல்ல பலன்களை வழங்குவார். செல்வாக்கு, சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு மதிப்பும் அது உயரும். ரிஷபராசி என்பர்களே, பிரபலங்களின் நட்பும் கௌரவமும் பதவிகளும் தேடி வரும். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோக்களை இருக்கிற Subscribe Click பண்ணார்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஒன்று கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் பயன்பெறட்டும். இது ரிஷபராசி என்பவர்களுக்கு மேசம் துறக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக குரு ராகு கேது பேச்சு பலன்கள், சனி பேச்சு பலன்கள் ஒன்றாக சேர்த்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே தனித்தனியாக நான் போட்டிருக்கிறேன், இதில் கொஞ்சம் அதில் சொல்ல எல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பலனும் சுருக்கமாக சேர்த்து சொல்ல போறேன். சனி குரு ராகு கேது பேச்சுடன் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்திற்கும் திசை, திசை இருக்கும் வீட்டதிபதி மற்றும் உங்களோட கோச்சார பலன்களை பொறுத்து பலன் மாறுபடும். ஆனால் இப்பலனும் ஓரளவுக்கு வேலை செய்யும். அடுத்தது உங்களுக்கு உங்கள் இதில் இது வந்து vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel YouTube Channel. இதில் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் உங்களோட கையில் இருக்கிற அதிர்ஷ்டம் தருவே, துரதிர்ஷ்டம் தருவே, திருமணம், குடும்பம், பொருளாதாரம், பணம், சின்ன வயதுலேருந்து ஆளாட்டி பிறந்ததுலேருந்து ஆளாட்டி கல்யாணத்துக்கு எத்தனை வயசுல பணம் கிடைக்கும், பணமே கிடைக்காது, இல்லாட்டி ஏற்ற இறக்கமா, இல்லாட்டி அரசு வேலையா தனியார் வேலையா, வேலையே இல்லையா என்பதெல்லாம் உங்கள் கையை வச்சு நான் சொல்லி போட்டிருக்கிறேன். எல்லாம் பிளேலிஸ்டில் இருக்கு, கீறி காட்டி சொல்லி போட்டிருக்கிறேன். எப்படியான ரேகைகள் இருந்தாலும் எப்படியான குறியீடுகள் இருந்தால் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறேன். குழந்தை பாக்கியம் இருக்கின்றதா இல்லையா, எத்தனை திருமணம், திருமணம் ரெண்டு திருமணம் எத்தனை அதாவது உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி பலன் சொல்லாமல் அதை போல கைரேகை வச்சு சொல்லி போட்டுக்கிறேன். அது மட்டும் எல்லாம் பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். கா ஜாதகத்தோட கைரேகையை ஒப்பிட்டு எல்லாம் போடுன்னு சொல்லிக்கிறேன். மேடுகள் அதுகளை பற்றி சொல்லிக்கிறேன். தனியாக ஜாதகத்தை பற்றி வடிவா விரிவா பார்க்கணும்னு மற்ற சின்ன நான் வசிராஜி அஸ்ட்ராலஜி சேனல்ல இது vasiragi கைரேகையும் யூடியூப் vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel ஆகும். வசிரஜி என்ற பேரில் இருக்கிற Channel தான் இந்த Channel தான். சரி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முழுமையாக வடிவா ஜாதகம் கைரேகை மற்றும் வாக்கு கேட்கணுமெண்டா என்ற வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டி கேட்கலாம். நான் போன இடத்த எடுக்கிறதுல. சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கான குரு ரா மற்றும் சனி பேச்சு பலனை பார்த்துட்டோம். குருவினால் உங்களுக்கு நல்ல யோகமான பலனாக இருக்கும். ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் அமையும். ராகு கேது பேச்சு பலனை பார்க்கலாம். ராகுவின் பலன், ராகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்தில் இருக்கின்றார். இது உங்களுக்கு மிகுந்த வேகத்தையும் விவேகத்தையும் கொடுத்து தொழிலில் சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கும் ரிஷபராசி அன்பர்களே. ரிஷபராசி அன்பர்களே, ராகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்தில் இருக்கின்றார். இது உங்களுக்கு மிகுந்த வேகத்தையும் விவேகத்தையும் கொடுக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வியிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நல்ல யோசித்து சிந்தித்து செயற்படுவீர்கள். நீங்கள் வேகமாக செயற்படுவீர்கள். சிறப்பான வளர்ச்சி உருவாக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக கிடைக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்படும். கேதுவின் பலன், கேது உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கின்ற. தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்பு கலர் இருக்கு, கிளிக் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வேலைகளை ஓல் வேலைகளை கிளிக் பண்ணா தான் நீங்கள் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் உங்களுக்கு லிங்காக வந்து கொண்டிருக்கும். அடுத்தது இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel யூடியூப் Channel. யூடியூப்ல பிளேலிஸ்ட்ல எல்லாம் இருக்கு. பிளேலிஸ்ட் தெரியாதவர்கள் சரி, நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதான் நானும் தொடர்ந்து வீடியோக்கள் போடலாம். அது மட்டும் இல்லாமல் நான் பயிற்சி வகுப்பு கொடுத்து கொண்டு வருகின்றேன். ஜாதகம் மற்றும் கைரேகை சம்பந்தமாக வீடியோவாக போட்டு கொண்டிருக்கிறேன். நேரடி வகுப்பு தான் போட்டு கொண்டு வரேன். இன்னும் கொஞ்சம் நாள் செலவழிக்கு நான் வீடியோவை தான் போட போகிறேன். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை. அதனால் வீடியோ முதல்ல எடுத்து வச்சுட்டு வீடியோக்கெல்லாம் போடுறேன் இருக்கேன். எல்லாம் பிளேலிஸ்டில் தொடர்ந்து முதலாம் வகுப்புலேருந்து அடிப்படையிலிருந்து நான் படிப்பிச்சு கொண்டு வரேன். நாலாவது வகுப்பு வரைக்கும் நாலு அஞ்சு ரெண்டு படிப்பிச்சாச்சு. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கேது உங்கள் ராசிக்கு உங்களுக்கு கை மற்றும் ஜாதகம் சம்பந்தமான பயிற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. முடிவு வரைக்கும் நான் படிப்பிப்பேன். முதலாவது அடிப்படையிலிருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ரெண்டு படிப்பிச்சு கொண்டே போய் முடிவு வரைக்கும் படிப்பிக்கிறேன் இருக்கிறேன். பிளேலிஸ்டில் எல்லாம் இருக்கும். நீங்கள் எப்போ வேண்டுமென்றாலும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ந்து ஒவ்வொரு கொண்ட அடிப்படையிலேருந்து பார்த்தா தான் உங்களுக்கு நீங்களே ஜாதகம் கைரேகை எல்லாம் பார்க்க ஒரு ஜோதிடராக மாறலாம். இல்லாட்டி உங்களோட வீட்டில் இருக்கிற உங்களோட ஜாதகம் உங்களோட வீட்டில் இருக்கிற ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கொள்ளலாம். அது இலவசமாக பயிற்சி இந்த வீடியோவில் மூலம் நீங்கள் பார்த்து பயின்று கொள்ளலாம். வடிவாக விளங்கப்படுத்திக்கிறேன். நேரடி வீடியோவாக போட்டு வரேன். வார ஞாயிறோட நேரடி வீடியோ சரி, அடுத்தது அஞ்சாவது, அதாவது கிளாஸ் அஞ்சோட உங்களோட நேரடி வீடியோ முடிஞ்சிடும். பேருந்து ஆறுல இருந்து வீடியோவாக எடுத்து தான் போட போகிறோம் கிளாஸ் ஆறுலேருந்து. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி என்னோட தொடர்ந்து இணைஞ்சிருந்தா தான் நீங்கள் இந்த அனைத்து வீடியோக்களையும் பார்க்கலாம், பயிற்சி வகுப்புகளையும் கலந்து கொள்ளலாம். சரி, கேது உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கின்றார். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை ரிஷபராசி என்பர்களே. ஆகவே உங்களுக்கு சனி நல்லம் பரவாயில்ல, சனி நல்லம், அது மூன்றாம் மாதம் ஆறாம் தேதி அவ்வளோ நல்லமா இருக்கும். அடுத்த ராகுவும் நல்லம், குருவும் பரவாயில்ல. ஆனால் கேது உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கின்ற இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வருத்தங்கள், நோய்களை எதிர்நோக்குவீர்கள் ரிஷபராசி என்பவர்களை நாலாம் இடத்து கேதுவினார். சிலருக்கு உடல் நலத்துக்கு ஒவ்வாத உணவுகளால் சிறு உபாதைகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல்கள், மனக்குழப்பம் ஆகியவை உண்டாக வாய்ப்புள்ளது. ஆகவே கேதுவுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். ஏண்டா பள்ளி கல்வி கற்கும் மாணவர்களாலும் சரி, தொழில் செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, இங்கேனாலும் அலைச்சல்களை ஏற்படுத்துவார் இந்த கேது. தடைகளை ஏற்படுத்த பார்ப்பார். வீண் அலைச்சல்கள், மனக்குழப்பங்கள், ஏதோ இதுலேருந்து மாறிடலாமா உண்டா போல மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்துவார். உணவுகளால் சிறு சிறு உபாதைகளையும் ஏற்படுமாகவே கேதுவுக்கு அர்ச்சனை செய்வதுடன் விநாயக பெருமானையும் வணங்குங்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான சுருக்கமான பலனை பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரம் வந்து விநாயக பெருமானையும் வணங்கி லட்சுமி தேவியார வெள்ளிக்கிழமையிலையும் வணங்குவதுடன் கேதுவுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். கேது பகவானுக்கு அர்ச்சனை செய்து வருவது உங்களுக்கு நல்ல. இல்லாட்டி சனிக்கிழமையிலையாவது போய் ஒன்பதாயிரம் சுற்றி கும்பிட்டு நவக்கிரத்தையும் கும்பிட்டு எல்லாத்துக்கும் பூ வைப்பதன் மூலம் உங்கள் ஜாதகத்திலையும் ஏதாவது விக்கிரகங்கள் தினிசம் பண்ணிட்டு பகை பெற்றிருந்தாலும் அதை செய்கிறதால உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். சிவனாக இருக்கலாம், பெருமா கோயிலாக இருக்கலாம், விஷ்ணு கோயிலாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கோயிலில் போய் கும்பிடலாம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு ரிஷபராசிக்கான சுருக்க பலனை பார்ப்போம். சனி மற்றும் ராகுவின் அனுகூலமான நிலை காரணமாக தொழில் மற்றும் பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றங்கள் உண்டாகும். வடையக்கிழங்கு சனி ராகு மட்டும் உங்களுக்கு நல்ல அனுகூலமான நிலை காரண காணப்படுகின்றது. தொழில் மற்றும் பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றங்கள் உண்டாகும். அதே நேரத்தில் கேதுவின் நிலை காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தில் மன அமைதியிலும் கவனம் செலுத்துவது அவசியம். கேது உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பார். ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியை குழப்பார். மனதில் நிம்மதியுமே மனதில் குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆகவே கேதுவினால் உங்களுக்கு பிரச்சனை வரும். மற்றபடி உங்களுக்கு குற்று ஒரு அறுபது வீதமான நன்மைகளை செய்வார். மற்றும் ராகுவும் சனியும் உங்களுக்கு நல்ல சாதகமான யோகமான பலன்களை தருவார்கள். கேதுவுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். குருவையும் கேதுவையும் வணங்குவது நல்லம். கேது ஆவலும் கூடுதலான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதாவது மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆகவே யோகா, உடற்பயிற்சி, மற்றும் தியானம் போன்றவற்றையும் ரிஷபராசி என்பவர்களை மேற்கொண்டு வாருங்கள். அடுத்தது மிதுன ராசி.